தலைக்கவசம் helmet இருசக்கர வாகனங்களில் செல்பவர்களுக்கு உயிர்காக்கக்கூடிய ஒரு அற்புத கண்டுபிடிப்பு இந்த helmet. ஆனால் ஒரு helmet டை புதியதாக வாங்கும் பொழுது பல பேருக்கு குழப்பம் நிலவுகிறது, அல்லது சரியான அளவை தேர்ந்தெடுக்காமல் தனக்கு சரியில்லாத ஒரு helmet டை வாங்கி அணிந்து செல்கிறார்கள். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அடிக்கடி தலைவலி வர்றது, இந்த சைடில் நரம்புகள்லாம் அழுத்தும் பொழுது உங்களுக்கு பெயின் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது எதனால் அப்படின்னு தெரியாமல் பல பேர் helmet போட்டாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் helmet போடாமலே நான் ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு helmet டை கட்டி தனியாக வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. உண்மை என்ன அப்படின்னா, உங்களுக்கு சரியான அளவை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த helmet வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நான் என்னுடைய ஒரு அனுபவத்திலேருந்து உங்களுக்கு சொல்லும் பொழுது ரொம்பவே நல்லா புரியும். அதாவது பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு ஒரு புதிய helmet வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு வந்து போனேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த helmet வந்து டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைகள்லையும் வச்சுருப்பாங்க, ப்ளஸ் helmet டுக்கு தனி ஷோரூமும் இருக்கும். ஸோ அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வாங்க போகும்பொழுது எனக்கான அளவில் ஒரு helmet தாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு helmet சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல். அப்போ அவங்க வந்து சில ஹெல்மெட்ஸை வந்து எனக்கு எடுத்து தராங்க, பல கம்பெனி helmet வந்து எடுத்து தராங்க. அதில் ஒவ்வொன்றும் போட்டு பார்க்கும் பொழுது ரொம்பவே டைட்டாக இருக்குது. அப்போ நான் கேட்குறேன், இது எக்ஸ்எல் சைஸ் தானே அப்படின்னா, ஆமாங்க இது எக்ஸ்எல் சைஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக இருக்குது, எனக்கு உள்ளே போயிட்டு இந்த இடத்துல ரொம்ப நெருக்குது அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன், இல்லை எனக்கு இது வேண்டாம். அப்போ சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் வந்து டைட்டாக தான் போடணும், அதுதான் வந்து helmet சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி எனக்கு அட்வைஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைடா இப்படி இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தது உள்ளே பார்க்கும் பொழுது அது சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ். நீங்கள் கவனமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். கடைக்காரங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே வாங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக ஏமாற்றம் தான். உள்ளே செக் பண்ணி பார்க்கும் பொழுது அதில் எல் அப்படிங்கிற சைஸ், எல் சைஸ் எனக்கு ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். அப்போ எனக்கு வந்து எக்ஸ்எல் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க தேடி பார்த்துட்டு எக்ஸ்எல் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முப்பது helmet டு கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லா helmet டுமே எல் அப்படிங்கிற சைஸில் தான் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, helmet கலெக்ஷன். ஆனால் மேக்ஸிமம் பார்க்கும்பொழுது அவங்க எல் அப்படிங்கிற சைஸை தான் கடையில் வச்சுருந்தாங்க. ரைட், இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு இந்த helmet தனியாக வச்சுருப்பாங்களா அந்த ஷோரூம் போகிறேன். அங்கே போகும்பொழுதும் பார்த்தீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு பர்டிகுலர் சைஸ் கேட்கும் பொழுது அவங்களும் எடுத்து தரதுல மாறி மாறி இருக்குது. எனக்கு எக்ஸல் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சும்மா எடுத்து கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் இதை போடுங்க, உங்களுக்கு இந்த எல் சைஸே உங்களுக்கு சரியாக தான் இருக்கும், நீங்கள் இந்த கம்பெனி helmet டில் வந்து நீங்கள் எம் போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும், மீடியம் சைஸ் போட்டாலே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அது எப்படியோ வியாபாரம் பண்ணி அவங்க கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்களே தவிர நான் சொன்ன சைஸை கரெக்டாக அவங்க எடுத்துகிட்டு வரவே இல்லை. ஏன்னா அந்த எக்ஸல் சைஸ் அப்படிங்கிறது பல இடங்களில் இல்லாமலே இருக்குது.
அப்போது இந்த ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா பல சைஸ் இருக்குது, ஒவ்வொருவருக்குமான சைஸ் இருக்குது. நம்மளுடைய ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் பொறுத்து தான் நம்ம ஹெல்மெட்டை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதற்கு பதிலாக அவங்க தர்ற ஏதோ ஒரு ஹெல்மெட்டை வாங்கி நம்ம அணிந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் தவறான நடைமுறை. ஸோ இந்த ஹெல்மெட்டில் வந்து என்னென்ன சைஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, motor cycle helmet sizing chart. இதில் பாருங்கள், double X small, X small, small, medium, large, extra large, double extra large, triple extra large, four X large, five X லார்ஜ்னு இருக்கு இல்லையா. இப்போ ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டு நமக்கு ஒரு ஷர்ட் வாங்குறோம்னு வைங்களேன், அந்த ஷர்ட்டோட சைஸ் வந்து கரெக்டாக நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா. Thirty eight, forty, forty two, forty four அல்லது small, medium, large, extra large, double extra large அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைஸை வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஹெல்மெட்டோட சைஸ் மட்டும் பல பேருக்கு தெரியறதில்ல. அதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வாங்க போன அந்த கடையில் கூட அந்த சேல்ஸ்மேனுக்கு அந்த சைஸை வந்து கரெக்டாக பார்க்க தெரியல. நான் கேட்குறேன், நீங்கள் இந்த காட்டுற ஹெல்மெட்டில் வந்து எக்ஸல் தானே சொல்கிறீங்க, அப்போ அது எங்கே இருக்குது காட்டுங்க அப்படின்னா அவர் தேடுறாரு, சுற்றி சுற்றி தேடுறாரு, எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரியல. இது எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படிங்கும் பொழுது கூட அவர் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எவ்வளோ வெயிட் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த ஹெல்மெட்டை பற்றி ஏதோ ஒரு ஹெல்மெட்டை கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு போவாங்க, மாட்டி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் வாங்கிட்டு போகிறாங்க. இப்படித்தான் இந்த சேல்ஸ் நடக்குது. ஆனால் ஒவ்வொரு ஹெல்மெட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் என்பது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெயிட் அப்படிங்கிறது முக்கியம். அந்த வெயிட்டை பார்த்து வாங்குங்க. சில வந்து ரொம்ப அதிகமாக வெயிட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சில நேரத்தில் கழுத்து வலிக்கும் அல்ல தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கனால அந்த வெயிட்டையும் கரெக்டாக பார்த்து வாங்கணும். ஓகே, இப்போ நான் வாங்கின இந்த ஹெல்மெட்ல இருந்து உங்களுக்கு அந்த அனுபவத்தை காட்டுறேன். இந்த ஹெல்மெட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸல் அப்படிங்கிறது எந்த இடத்துல போட்டிருக்கும், அதில் வெயிட் எதில் போட்டிருக்கும், கரெக்டாக வந்து ஒரு ஹெல்மெட்டை வந்து நம்ம மாட்டும் பொழுது அந்த helmet எப்படி இருக்கணும், நம்ம ஃபேஸில் வந்து கரெக்டாக எப்படி ஃபிட் ஆகணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த helmet வந்து ஸ்டட்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த ஹெல்மெட்டோட சைஸ் மற்றும் வெயிட் எதில் இருக்குது அப்படிங்கிறது காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உள் பக்கம் இருக்கும் சரிங்களா, எக்ஸல் அப்படின்னு போட்டிருக்கா, ரைட். இப்போ வந்து அதோட வெயிட் பாருங்கள், வெயிட் வந்து பின்பக்கம் போட்டிருக்கு, ஆயிரத்தி முந்நூறு கிராம்னு போட்டிருக்கா. ஓகே, அதே மாதிரி ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள helmet மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். எந்த காரணத்தை கொண்டும் லோக்கல் பிராண்ட் ஏதாவது வாங்கி போடுறது வந்து ரொம்பவே ஆபத்தானது. அந்த ஹெல்மெட்டே பார்த்தீங்கன்னா நமக்கு இடைஞ்சலாக போயிடும். அதனால் எப்போவுமே ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள helmet கண்டிப்பாக வாங்கணும். இந்த வெயிட் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த helmet வந்து ஆயிரத்தி முந்நூறு கிராம் இருக்குது. பொதுவாக வந்து நான் ஒரு ஆயிரம் கிராம்லேருந்து ஆயிரத்தி முந்நூறு கிராமுக்குள்ள ஹெல்மெட்ஸை வந்து தேர்ந்தெடுப்பேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி முந்நூறு கிராம் உள்ள ஹெல்மெட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி வெயிட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கக்கூடாது. ஏன்னா கழுத்து வலியெல்லாம் வரும், ரொம்ப அழுத்துச்சுன்னா தலைவலி வரும், அவங்களுக்கு அப்படியே கண் வலி வந்த மாதிரி இருக்கும், ரொம்ப கண்ணில் வந்து பெயின் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து helmet போட்ட பிறகு தான் அவங்களுக்கு வரும். இல்லைன்னா அந்த சைடில் வந்து ஃபுல்லாக அழுத்திட்டு இப்படி இறுக்கி பிடிச்சி வச்சிருக்குமா, இறுக்கி பிடிச்ச உடனே அந்த தாடையிலெல்லாம் வலி வந்த உடனே ஐயோ இந்த ஹெல்மெட்டை இனிமேல் போடக்கூடாதுப்பா அப்படின்ட்டு helmet போட்டாலே எனக்கு தலைவலி வருது அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் சரியான அளவுள்ள ஹெல்மெட்டையோ இல்லை நீங்கள் சரியான வெயிட் உள்ள ஹெல்மெட்டையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு தான் அர்த்தமே தவிர ஹெல்மெட்டையே நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. ஒரு ஒரு கிலோ வெயிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே போகும் பொழுது கொஞ்சம் வெயிட்லாம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறனால சரியான வெயிட்டை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ யதார்த்தமாகவே பல பேருக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது இந்த ஸ்டட்ஸ் பிராண்டில் நீங்கள் எக்ஸல் அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹெல்மெட்டை வாங்கிட்டீங்க, அதே சமயத்தில் இந்த எக்ஸல் சைஸில் வேறு கம்பெனியில் helmet வாங்கியிருந்தா இதே மாதிரி உங்களுக்கு அளவு ஃபிட்டாக இருக்குமா இல்லை வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடையில் போய் ஒரு ஷர்ட் வாங்கும் பொழுது எக்ஸல் சைஸை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னு வைங்களேன், ஒரு கம்பெனியில் ஃபிட்டாக இருக்கும், மற்றொரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறத வந்து நம்ம உணர்றோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஹெல்மெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அப்போது இந்த மாதிரி அளவை வச்சு என்னால் கரெக்டாக தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னு ஒரு இடத்துல வரும் பொழுது நீங்கள் எப்படி இந்த ஹெல்மெட்டை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது எப்படி அப்படின்னா, ஹெல்மெட்டை வந்து தலையில் கரெக்டாக ஃபிட் பண்ணி மாட்டிட்டு நீங்கள் செக் பண்ண முடியும். ஒரு பத்து வினாடிகள் வந்து அப்படியே நின்று நீங்கள் பார்த்துட்டு அதை செக் பண்ண முடியும். அதுவும் எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு புதிய ஹெல்மெட்டை வாங்கி மாட்டி பார்க்கும் பொழுது ரொம்ப ஃப்ரீயாகவும் போகக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் போகக்கூடாது. இப்போ எப்படி கரெக்டாக ஃபிட்டாக போச்சு இல்லையா, இந்த மாதிரி ஹெல்மெட்டை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் ஹெல்மெட்டை மாட்டின பிறகு இப்படி லெஃப்ட் ரைட் வந்து ஷேக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அந்த ஹெல்மெட்டை அவாய்ட் பண்ணிடணும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை டூ வீலரில் போகும் பொழுது இந்த லாக் கிளிப்பை வந்து மாட்ட மறந்துட்டீங்க, ஒரு விபத்து ஏற்படுது, நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரீ சைஸாக இருக்கக்கூடிய helmet வந்து முதல்ல தலையிலேருந்து வெளியே போய் தெரிச்சு விழுந்துடும். அது நமக்கு பாதுகாப்பாக இருக்காது. அப்படிங்கிறனால டோட்டலாக அந்த ஹெல்மெட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அதே சமயத்தில் ரொம்ப டைட்டாக இருக்குது, இப்படி மாட்டின பிறகு ரொம்பவே டைட்டாக இருக்குது, ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் வந்து அப்படியே நின்று பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படியே வந்து இந்த இடத்த ரொம்பவே இருக்குது அப்படின்னு, இந்த தாடை பகுதியை இருக்குது அப்படின்னா அது நரம்புகளை ரொம்ப இறுக்கி உங்களுக்கு தலைவலி, கண் சார்ந்த வலிகள்லாம் ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி தாடையை ரொம்ப இருக்கக்கூடிய helmet வந்து உங்களுக்கான சரியான சைஸ் helmet கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் நீங்கள் ஹெல்மெட்டை மாட்டிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அப்படி நிற்கும் பொழுது ரொம்ப வெயிட்டாக ஃபீல் பண்ணுறீங்க, ஹெல்மெட்டை வந்து இப்படி தலையை வந்து இப்படி லெஃப்ட் ரைட் வந்து இப்படி திருப்பி பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. அப்படி மெதுவாக அப்படி திருப்பி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹெல்மெட்டும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், வெயிட்டு குறையான ஹெல்மெட்டை தேர்ந்தெடுக்கணும். அப்போது அளவு மற்றும் வெயிட்டை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு அந்த ஹெல்மெட்டை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அந்த helmet தான் உங்களுக்கு கரெக்டாக சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு helmet. helmet அப்படிங்கிறது எப்போவுமே நம்மகிட்ட ஒன்றே ஒன்று தான் கையில் நம்ம வச்சுருப்போம். அப்படிங்கிறனால எப்பொழுதுமே நம்ம கூடயே பயணிப்பதால் இந்த helmet தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவே கரெக்டாக இருங்க அப்படின்னு தான் சொல்வேன். எப்படி ஒரு காருக்கு சீட் பெல்ட் மற்றும் ஏர்பேக் உயிர் பாதுகாப்புக்கு மிக முக்கியமோ அதே போன்றே இருசக்கர வாகனங்களில் பயணிப்போருக்கு இந்த helmet என்பது மிகப்பெரிய உயிர் பாதுகாப்பு அம்சம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக helmet அணிய வேண்டும். ப்ளஸ் நீங்கள் அந்த லாக்கையும் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நாம் பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.